அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் பலன் சொல்லும் பகுதி, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப லக்னம், லக்னாதிபதி நிலைமை நம்ம என்னென்னு பார்த்துட்டு, லக்னாதிபதி நல்லா இருந்தால் இந்த ஜாதகரோட தாயார் வேலைக்கு போகக்கூடியவர்கள், அப்போ இந்த குழந்தையை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நம்ம தெளிவாக கூற முடியும். ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய தகப்பனாருக்கு உள்ள கடனை பற்றி சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறப்ப நம்ம எப்பவும் இளைய சகோதரனை பற்றி தான் சொல்லியிருப்போம். ஆனால் இங்கே மாமனார், மாமனாருடைய நிலைமைகள் இதை பற்றி தான் நம்ம எடுத்து கூறியாகணும். நான்காம் இடம், நாலாம் இடம் அப்படின்னாக்கா அம்மாவை பற்றி தான் நம்ம பெரும்பாலும் இந்த இடத்துல பேசுவோம். ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் அந்த ஜாதகர் கல்வியை தவிர தனித்திறமை அதிகம் மிக்கவராக இருப்பார்கள். ஆறாம் இடம் அப்படிங்கிறது, அடுத்தது அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகரோட கல்வியும், ஆறாம் இடம் அப்படிங்கிறது அப்பா செய்யும் தொழிலையும், நல்லா பாருங்கள், அப்பா செய்யக்கூடிய தொழிலையும் அம்மாவிற்கு உள்ள கடனையும் சுட்டி காட்டக்கூடிய இடம் ஆறாம் பாவகம். அடுத்தது ஏழாம் பாவகம். ஏழாம் பாவம் அப்படின்னா கலத்திரத்தை பற்றி தான் சொல்லுவோம். மனைவியின் மூலம் ஏற்படக்கூடிய யோகங்களும் இதை இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒளி கிரகங்கள் ஏழில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகரை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு நிச்சயமாகவே கொண்டு போயிடும். எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம்னு நம்ம சொல்லாமல் மனைவி மூலம், நண்பர்கள் மூலம் ஏற்படக்கூடிய லாபங்களை சுட்டி காட்டக்கூடிய இடமும் எட்டாம் இடம் தான். அப்போ மனைவி மூலம் அந்த ஜாதகருக்கு வருமானம் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம இதை வச்சு சொல்ல முடியும். ரெண்டாவது, சிறு சிறு சேமிப்புகள் எல்ஐசியில் போடுறது, டெபாசிட், போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் போடுறது, இந்த மாதிரி போடுறதெல்லாம் எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறப்ப ஜாதகருடைய மைத்துனர். அப்போ இந்த ஜாதகர் திருமணத்துக்கு அப்புறம் இந்த ஜாதகருடைய மைத்துனர் இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம ஒன்பதாம் இடத்தை வச்சு முடிவு செய்ய முடியும். பத்தாம் இடம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே தொழில்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த இடத்துல மாமியாரின் நிலைமை, இந்த மாமியாரை தவிர அந்த ஜாதகருடைய ஆரம்ப கல்வி, இதுவும் பத்தாம் இடத்தை சுட்டி காட்டும். பதினொன்றாம் இடம், இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரின் வருமானம், இளைய சகோதரின் லாபம். அப்போ சகோதரரை பற்றி என்ன சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறத பதினொன்றாம் இடத்தை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியும். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது படுக்கை சுகம். இந்த சுகத்தை தாண்டி இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், விரயங்கள், அது பன்னிரெண்டாம் பாவத்தை வச்சு தெளிவாக நம்ம பலன் சொல்ல முடியும். அப்போ எப்பவும் சொல்கிற வித்தியாசத்தை விட கொஞ்சம் மாற்றி நம்ம பலன் சொன்னால் நிச்சயமாக ஜோதிடத்தில் நாமும் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.